ஏண்டா உங்க ரெண்டு பேருக்கு நான் என்னடா குறை வச்சேன் சொல்லுங்கடா, என்ன குறை வச்சேன்? நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். சம்மந்தமே இல்லாம இப்படி ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கமா தனித்தனியா நிக்கிறீங்களடா. எப்பயுமே நம்மளால அடுத்தவங்க தான்டா சண்டை அடிச்சுக்கணும், அடுத்தவங்களால நம்ம சண்டை அடிச்சுட்டு ஒவ்வொரு பக்கமா தனித்தனியா நின்று நம்ம தெரியக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா என் பொழப்பு சிரிப்பா சிரிச்சிருந்தா. சொல்றதை கேளுங்கடா, சமாதானமா போயிடலாம்டா, ஒண்ணு சேர்ந்துடலாம்டா, சீக்கிரம் வாங்கடா, ஒரு முடிவுக்கு பேசி வருவோம்டா. எங்க ரெண்டு பேரும் ஓடியாந்து அப்படியே அண்ணன் கூட ஒண்ணு சேர்ந்துருக்க பாப்போம். இத்தனை நாளா இந்த ரெண்டு பேரும் ஒத்துமையாதான்ப்பா என் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல. நான் சொல்றதை நம்ப மாட்டியா, என் மேல நம்பிக்கை இல்லையான்னு இவனும், நான் சொல்றதை கேட்க மாட்டியா, என் மேல நம்பிக்கை இல்லையான்னு இவனும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இவங்க அடிச்சுக்கிறதுக்கு காரணம் அண்ணன் தான், வேற யாரும் இல்லை.
வேற யாரு? நான் தான்.
அதாவது அண்ணன் கொடுத்த அந்த லெட்டரை அவங்க ஏத்துக்கலன்னு இவன் சொல்றான். ஆனா இவன் என்ன சொல்றான், அவனை நம்பாதடா, உன்னைய எமோஷனலா பிளாக்மெயில் பண்றான், லாஜிக்கா யோசிச்சு பாரு, நான் சொல்றதுதான் சரி, அண்ணன் கொடுத்ததை அப்படியே வாங்கி வச்சுக்கிட்டாங்க சந்தோஷமா, எப்ப வெளியில போவேன்னு கேட்கிறாங்கன்னு இவன் சொல்றான். இப்ப நான் இவன் சொல்றதை நம்புறதா இல்ல இவன் சொல்றதை நம்புறதா? அண்ணனுக்கு ஆயுசு கெட்டியா இல்ல அல்ப ஆயுசா பாசகவில் 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா, நான் கூத்தாடி கோப்பு. பென்ஸ் வண்டியிலையும் BMW வண்டியிலையும் போகலான்னு கனவு கண்டுட்டு இருந்தேன் எங்க அண்ணன் கையில. கடைசியில நொங்கு வண்டியை கொடுத்து தள்ள விட்டாயப்பா. பையா பாத யாத்திரை படுத்துருச்சு, உண்மைதான், பாசா காசாய வெளுத்துருச்சு. அண்ணன் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நம்ம கொடி கட்டி பறக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அண்ணனோட நிலைமை பாருங்க, கொட்டை வடிகட்டி மாதிரி ஆகி போச்சு. எவ்வளவு அமுக்குனாலும் அதுலேருந்து எதுவும் வரல. இது டம்மி பாவா அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்கிற அத்தனை பேர். ஏன்னா அந்த ரிசல்ட்டு ஏற்கனவே எடுத்த ரிசல்ட்டை விட ரொம்ப மோசமான ரிசல்ட்டு கம்பேரிட்டிவ்லி. இந்த ஆள் சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு டேட்டாவோட அவங்க ஆளுகளே எடுத்து அடித்தாங்க. ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு பிரச்சனை பெருசாகவே ஓடிட்டு இருந்துச்சு. கர்நாடகா எலெக்ஷன் அப்பயே ஆளு கதையை முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் வந்திருக்காங்க. ஆனால் இவர் தான் ஏதோ அந்த பவர் பாயிண்ட் ஸ்லைடெல்லாம் போட்டு காமிச்சு ஆள் கொஞ்ச நாள் அப்படியே கொஞ்சம் தள்ளி போட்டு எஸ்கேப் ஆகிட்டாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, பாருங்க எவ்வளோ தூரம் இருக்குது. ஆனால் அவங்க மேலே இருக்கிறவங்களுக்கு அப்பயே வந்து இவர் மேலே கொஞ்சம் காண்டில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் இவர் தான் அண்ணன் தான் இந்த பக்கம் ஊதி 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 அதை மற்ற இடங்கள்ல அவங்க பண்ண வேலையை அவங்க இடத்துல அவங்க கிட்டேயே பண்ணதுதான் அண்ணனுடைய சிறப்பு. ஆனா கடைசியில என்னாச்சு, எலெக்ஷன் ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட் மட்டும் அடி வாங்காம போகல, ஒட்டு மொத்தமா அந்த உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த உறுப்பினர்களை இவர் மேல ஏகப்பட்ட காணில் இருந்திருக்காங்க. அதாவது அந்த மூத்த உறுப்பினர்களாம் மதிக்காம ஆளை வந்து மூலையில உட்கார வச்சுட்டாப்புல முடிச்சு விட்டு. அதனால வந்து அங்க இருக்கிறவங்கள ஒரே ஒரு ஆளை தவிர, ஏன்னா அவர் ஆபத்து நேரத்தில், அவருக்கு ஆபத்தான நேரத்தில் ஐயா அவர் சப்போர்ட் பண்ணார், பெரிய ஐயா சப்போர்ட் பண்ணார். எப்படின்னா அந்த தோட்டத்துக்காக தோட்ட வீட்டில் வந்து ஒரு 4 கோடி ரூபா அந்த மேட்ரில் வந்து எல்லாத்தையும் அப்படியே அமுக்குனதுனால அவர் ஒரு ஆள் மட்டும் அண்ணனுக்காக வந்து எல்லா இடத்துலையும் வந்து நின்னார்னு வைக்கலாம். அதுக்கப்புறம் பயங்கர விசுவாசம் ஆயிட்டாப்புல. 5 கோடி ரூபாய்க்கு இப்படி ஒரு விசுவாசமான பெரிய மனுஷன் கிடைக்க மாட்டான், அந்த அளவுக்கு ஆள் ஆயிட்டாரு. ஆனால் இடையில அதுக்கப்புறம் இப்போ ஜூன் 5ஆம் தேதியே வந்து கேசவ விநாயகர்கிட்ட அவர் வந்து நான் ராசினாமா பண்றேன் அப்படின்னு நேரடியாக சொன்னதாகவும், ஆனால் அதுக்கு வந்து அவர் இப்போதைக்கு வேண்டாம், உள்ளுக்குள்ள எப்பதான் நீ பண்ண போறியன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், பரவாயில்ல எப்பயாவது பண்றியன்னு நினைச்சாலும், ஆனால் இப்போதைக்கு வேண்டாம்னு அவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு இடையில ஐயா கூட போயிட்டு அண்ணன் கூட போயிட்டு இவரை பார்த்தாப்புல, ஐயா மோடியையும் ஐயா அமித்ஷா பார்க்கறதுக்காக போனார். மோடியை பார்க்கறதுக்காக முட்டி மோதினாரு, ஐயா அமித்ஷாவை பார்க்கறதுக்காக அலமோதினாரு. கடைசியில் ரெண்டு பேரும் உன் மூஞ்சியெல்லாம் எனக்கு பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அது கொடுக்காம போனதுக்கப்புறம் என்னாச்சு, சரி பரவாயில்ல நட்டாகிட்டையாவது எதையாச்சும் ஒட்டி வைப்போம் அப்படின்றதுக்காக போனால் அவர் குட்டி தட்டி அமுச்சு விட்டார, ஓடிடு, இந்த வேலையெல்லாம் நீ அவங்க கிட்ட வச்சுக்கணும், அதே வேலையை என்கிட்ட வச்சுட்டீங்கன்னா வெட்டாது. அவர் என்ன சொல்லிட்டாப்புல, நீ கான்வென்ட்டு பையன் மாதிரி டப்புன்னு தோளில் பேக்க மாட்டிக்கிட்டு நான் படிக்க போகிறேன் நான் படிக்க போகிறேன் நான் படிக்க போகிறேன்னு ஊரை விட்டு ஓடுறதுலேயே குறியா இருக்கிற, அது அடுத்தவங்களுக்கு தெரியாமல் வேணாலும் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாமல் கிடையாது. நீ எதுக்கு லண்டனுக்கு கிளம்பி போறேன்னு எனக்கு தெரியாதா? படிக்க போறியா இல்லை 3 வருஷமா அடிச்சதெல்லாம் அமுக்க போறியா? இல்லைப்பா கேட்குறேன், பதுக்கிறதுக்காக தானே நீ இப்போ லண்டனுக்கு எங்கள் ஆளுங்க எவ்வளோ பேர் நாங்கள் ஏற்றிக்கிட்டு இருக்கோம்டா, எங்கள் கதையை என்கிட்டயே சொல்றியான்ற மாதிரியே அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி ரைட்டு ஓகே, எதுவாக இருந்தாலும் என்னால் முடிவெடுக்க முடியாது, அவங்க தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடில் வந்து நான் கேட்டு சொல்கிறேன். அப்படி ஒருவேளை ராசினாமா பண்ணுற மாதிரி இருந்தால் வெளிப்படையாக லெட்டரை எழுதி கொடுத்து பண்ண வேண்டியது. அவர் ராசினாமா பண்ணுறதுக்கு இன்ஸ்பயர் ஆனது யாரு? அதான் அங்கே நடந்த மாதிரியே நமக்கு இங்கேயும் நடக்க நினைச்சிட்டாப்புல. தேவேந்திர பட்னாவிஸ் அவர் துணை முதலமைச்சராக இருந்தவர், நான் பொறுப்பேற்றுக்கிறேன், இந்த தோல்விக்கு நான் காரணம், இந்த எலெக்ஷன்ல இந்த இதுக்கு, அதனால என் பொறுப்பு கொடுத்ததுக்கு என்னால் அதை செய்ய முடியல, அதனால நான் தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கிட்டு நான் ராசினாமா பண்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். அவரோட பிளான் அங்கே வேற. இவங்க புடியில இங்கே உட்கார்ந்துருந்தோம்னா நம்மளை வெறும் துணை முதலமைச்சராக மட்டுமே உட்காரப்பேன், இவதுலேருந்து முதல்ல வெளியில வருவோன்றதுக்கு அவர் பிளான் போட்டார். அதே மாதிரியே ஆனால் அவங்க வந்து அதை ஏற்றுக்கல. அதே மாதிரியே இதையும் பண்ணா நம்மளை வந்து பிடிச்சி பிரிசு பிடிச்சி உட்கார வைப்பாங்க வலுக்கட்டாயமா. இல்லை இல்லை நீங்கள் தான் இருக்கணும், ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு தாயா காத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்களாம்பா. அப்படித்தான் சொல்றாங்க. இன்னும் இன்னைக்கோ நாளைக்கோ நாளானைக்கோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீக்லயே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நீ அடிச்ச வரையும் நீ காப்பாத்திக்கிட்டு ஓடிரு, இதுக்கப்புறம் நீ இங்க உட்கார்ந்து எங்களுக்கு மறுபடியும் அரைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சு, ஏன்னா இல்லைன்னா அங்கே மீட் பண்ணி இருந்திருப்பாங்க, இவ்வளவு தூரம் ஒருத்தர் வந்திருக்காரு. ஏன்னா இதையெல்லாம் டைவர்ட் பண்றதுக்காகத்தான் அவர் 2026 நம்ம தான் முதலமைச்சர், அவர் அந்த கனவுலையும் இருந்தாப்புலன்னு வைங்களேன், எப்படியாச்சும் எதையாச்சும் பண்ணிடலாம். அதை எப்படி அடி போட்டு இருந்தாப்புனா இவங்க இங்க பார்க்காம விட்டாங்கன்னு பிஎல் சந்தோஷுக்கு போயிட்டாப்லையா. அங்கே போயிட்டு உட்காந்து அவர்கிட்ட இவருக்கு அவருக்கு ஏகப்பட்ட அந்த கனெக்ஷன் இருக்கு இல்லையா, அண்ணனுக்கு எவ்வளவு வந்தாலும் அதுல குருதட்சணை கொடுக்காம அண்ணன் விட்டதே கிடையாது. அந்த பாசமும் அவருக்கு இருக்கு. என்னதான் இருந்தாலும் நம்மகிட்ட அவன் நேர்மையா இருக்காயா அப்படின்ற ஒரு நினைப்பு அவருக்கு உண்டு. அவரு நட்டாவுக்கு போன் போட்டதாகவும் அவரு நட்டாயா கிட்ட பேசுனதாகவும் இருக்கட்டுங்க, நல்ல எங்க இருக்காப்புல, கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டாப்புல, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் இப்ப இருக்கிறவங்கள நம்ம பூஸ்ட் பண்ணோம்னா இவரை கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டோம்னா, ஏதாச்சும் ஒரு உறுப்பினர் இருப்பினர் தூக்கி கொண்டே உட்கார வச்சுட்டோம்னா, வெளியில வேற ஏதாச்சும் ஒரு போஸ்ட்ல போட்டுக்கோ, 2026க்கு மறுபடியும் கொண்டாந்து இங்க உட்கார வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரியே அங்கேயும் பேச்சு ஓடி இருக்கு. ஆனா நட்டா எந்த காலத்திலையும் என்கிட்டேருந்து நீ எதையும் வாங்க முடியாதுன்ற மாதிரி, சரிங்க சார் நீங்க சொல்லிட்டீங்கல்ல செஞ்சிருவோம், மேலே எல்லாத்தையும் சொல்லிடுறேன், அவங்க பார்த்து என்ன செய்யறாங்களோ அதுதான் அப்படின்னோன்னா அதுல இன்னும் கொஞ்சம் அப்செட் ஆகி ரெண்டு பேருமே இவனுக்கு சப்போர்ட் பண்ண போய் நம்மளை பிடிக்கிறாங்க போலயே அப்படின்ற மாதிரி அவர் நிலைமையும் ஆகி போயிடுச்சு. ஏன்னா இப்பெல்லாம் அந்த வாய்ஸ் இங்கே பெருசாக அங்கே எடுப்பில்லை. ஏன்னா இது வரைக்கும் நீ பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நீ பேசுனதுல உன்னை நான் நம்பல பத்தியா, அதுக்கு தான் நீ என்னைய பிடிச்சி நம்பி இருக்க, இப்போ என்னால் அந்த வலியை தான் தாங்க முடியலை அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துருக்கான். பட் ஆனால் இனிமேல் அவர் தமிழ்நாட்டுக்கு பாஜக தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை போயிட்டாருன்னா, ஐ மீன் இந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கிளம்புற அப்படின்னு அவங்க ஓகேன்னு அதிகாரப்பூர்வம் அறிவிச்சிட்டாங்க. நீ போராசா, நீ இன்னும் கிளம்பல, எங்கேதான் சுத்திக்கிட்டு இருக்கியான்ற லெவலுக்கு இருக்கிறாங்க. ஒருவேளை அவர் போயிட்டா அடுத்து யாரு? அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. மேபி எல்லாரும் மனசுல நினைச்சது முதல்ல அந்த ரெண்டு பேர். ஏன்னா கோயம்புத்தூர் இப்போ இந்த சைடில் கொங்கு சைடில் எடுத்துக்கிட்டோம்னா வானதி அக்கா, சிபிஆர் அண்ணன், அந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா பொன்னார் ஐயா, தமிழிசை அக்கா. இப்போ இவங்கள யாராச்சும் ஒருத்தர் உள்ள வருவாங்களா? அண்ணன் இப்போ ஆல்ரெடி சிபிஆர் அண்ணன் அங்கே இதுக்கு போயிட்டாப்புல, மகாராஷ்டிராவுக்கு ஆளுநராக போயிட்டாரு, அது வேற. ஆனால் வானதி அக்கா வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். மேபி தமிழிசை அக்கா வாய்ப்புகள் வந்து லைட்டாக இருக்கு. பொன்னார் ஐயா அவர் கொடுத்தாலும் அவர் வேணான்றுவார், இனிமே நீ என்னை இதில் இருக்காத, என்னை நிம்மதியாக இருக்கவனுங்க, இவங்க இந்த டென்ஷனையெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. தமிழிசை அக்காவும் வானதி அக்காவும் தான் இடையில போட்டு. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் காட்டிலும் ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு ஆளை இறக்கலாமா? அப்படி ஒரு வேளை இறக்குற மாதிரி இருந்தால் நயினார் அண்ணன் உள்ள வருவார்.
வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் அதே நேரத்தில் என்னன்னா அவர் லிஸ்ட்ல இருந்திருக்காரு, அவர் மேலே இந்த 4 கோடி ரூபாய் வழக்கு இருக்குது. ரெண்டாவது அவரை போட்டு தள்ளுறதுக்கு அவர் கூடவே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, அந்த பதவியை பிடுங்கிறதுக்கும் அவர் பேரை கெடுக்கிறதுக்கும். ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, அவரால் வந்து இதை வந்து சஸ்டைன் பண்ணி கொண்டு போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஏன்னா போட்ட வேத்துக்கு பட்டினி இறக்கிட்டாங்கன்னா அது மேற்கொண்டு சிக்கலாகி போயிடும். ஸோ அடுத்ததாக ஃபைனலாக ஒரு ஆப்ஷன் இவர் தென்காசி ஆனது. அவர் வாய்ப்புகள் இப்போ பாஜகவோட அந்த வெளிநாடுகள் பிரிவு துணைத் தலைவராக இருக்காப்புல, அவருக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவரையும் கன்சிடரேஷனில் வச்சுருக்காங்க. மேபி இதெல்லாம் இருக்கலாம். பட் இதெல்லாம் இங்கே இருக்கிற ஒரு ஆள் எந்திரிச்சு ஓடினாத்தேன், ஐ மீன் இவங்க அடித்து துரத்துனாத்தேன், அவங்க வாசலில் வெளியே ரெடியாக தான் இருக்காங்க, எப்படா வருவ அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் கொடுத்துட்டு வந்துட்டு, ஆனால் அவர் என்ன நினச்சானா கொடுக்க போகிறப்ப கண்டிப்பாக நம்மளை வந்து விட மாட்டாங்க, எப்படியா பிடிச்சி உட்கார வைப்பாங்க, இருக்கட்டும் ஆனது ஆச்சு 2026 வரைக்கும் அந்த முதலமைச்சர் சீட்டையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க அண்ணன் அப்படி சொல்லுவாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் ஆனால் அண்ணன்கிட்ட யாரும் அப்படி எதுவுமே சொல்லலையா. வாசல்லே நின்று தொட முடியாத தூரத்துலேருந்து கரெக்டாக குச்சியை நீட்டி வாங்கியிருக்காங்க. இந்த மன்னன் படத்தில் வாட்சையும் மோதிரத்தையும் வாங்குவாங்க, அந்த மாதிரி ஆள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் உனக்கு நமக்கு இருக்கிற இடையில உன்னைய என்கிட்ட தப்பாக கூட்டிகிட்டு வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. நீ செஞ்சதெல்லாம் சரி, ஒழுங்காக இந்நேரத்துக்கு நான் இன்னைக்கு இவ்வளோ அவமானப்படுறேன்னா அதுக்கு காரணம் ஒரு காரணம் நீ மட்டும் கொஞ்சம் ஒத்துப்போ. ஏங்க அதான் நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, உன் கௌரவம் நட்டமும் நிற்கணும் இல்லையா, அப்படித்தானே? அதுக்காகத்தானே அவங்கள அடித்து விரட்டி ஒட்டவே விடாமல் அவங்கள விரட்டி விட்ட அப்படின்னு சொல்லி. ஏன்னா இருந்திருந்தா ஆனால் ஒரு 4-5 சீட்டு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். இன்னைக்கு அது அக்கௌண்ட்டையும் ஓப்பன் பண்ணியிருக்கலாம், அங்கேயும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம். இப்படி அத்தனையும் ஒட்டு மொத்தமாக புதகுழியில போட்டு புதைச்சிட்டியடா பாவி அப்படின்ற மாதிரி அத்தனை பேர் கேட்டுட்டு இருக்காங்களாம். பட் ஆனால் இதை மறுபடியும் சொல்கிறேன், என்னால் இதை நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. ஏன்னா அண்ணனை விட்டால் அடுத்து அந்த பொசிஷனுக்கு அண்ணன் அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இறங்கி வேலை பார்க்குறது யாராக இருக்கும், யாரால அந்த அளவுக்கு வேலை பார்க்க முடியும், அந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொண்டாந்துறதுக்கு. ஏன்னா இதுவரை யாருமே பண்ணாத சாதனை அண்ணன் பண்ணிட்டது, அண்ணனே நிறைய பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது அப்படி பண்ணியிருக்கா, அப்படி நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் கீழே தான் போயிருக்கு. அவங்களாவது கஷ்டப்பட்டு மேலே ஏற்றி ஏற்றி வந்தாங்க. ஆனால் இவர் எண்ணெயை போட்டு எல்லாத்தையும் வலிக்கு அப்படியே கீழே தள்ளி விட்டாப்புல. பட் ஆனால் அவங்க சொல்கிற வரைக்கும் அண்ணனோட இமேஜ், அண்ணனோட அந்த மார்க்கெட் வேல்யூ, அண்ணனோட இன்னும் ஏகப்பட்ட வேல்யூ எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் கட்சி வைஸ் பார்த்தோம்னா ஓகே இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அண்ணே இங்கே இருக்கிறது யாருக்கு நல்லது? உண்மையில அண்ணன் போகிறது பர்சனலாக நமக்கு வருத்தம். அண்ணன் இங்கே இருக்கிற வரைக்கும் எதையாச்சும், ஆனால் அண்ணன் அந்த அவமானம் அந்த இதெல்லாம் பார்க்கவே மாட்டா. அப்படி தெரியுமா, கூச்ச நாச்சமே இருக்காது. அண்ணன் எவ்வளோ வேணாலும் அவர் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசிட்டு போவார். அது நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு அது அட்வான்டேஜாகவும் மாறிடும். அண்ணன் போயிட்டு இந்த வேலையெல்லாம் யார் பார்ப்பா அப்படின்றது தான் தெரில.
அண்ணன் போகிறதுல எத்தனை பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது? அண்ணன் கொடுத்ததை அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா என்னால் இதை வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு கடைசி வரைக்கும் வரவே முடியலை. மேபி இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். பட் ஆனால் எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு 4-5 நாளில் தெரிஞ்சிருன்றாங்க. பர்சனலாக என்னோட விருப்பம், அண்ணன் கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. பார்ப்போம், நாம் நினைக்கிறது இல்லாமல் நடக்குது. ஆனால் என்ன நடக்குதோ என்ன நடந்தாலும் நம்ம என்னைக்கும் என் அண்ணன் என் பக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். நன்றி.
Taste Daily. Taste the Daily.